நான் இதை நிஜமாக தீபிகிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நேற்று வீடியோ ஃபுல்லாகவே ஷூட் பண்ணது, சமைச்சது எல்லாமே தீபி தான். அவள் தான் மெயின் கண்டென்ட். நான் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். நேற்று ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபி வந்து பார்த்தோம். நல்லா மழை வேற பெஞ்சிட்டு இருந்ததா, நான் ரெடி பண்ணுறேன்க்கா அப்படின்னா சரி பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷார்ட் வீடியோ ஒர்க் இருந்தது, அதை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹோம்மேடாக மைனஸ் ரெடி பண்ணி பொட்டேட்டோ ஃப்ரைஸ்க்கு தேவையானது எல்லாமே ரொம்ப சின்சியராக ரெடி பண்ணிட்டு இருந்தா. கரெக்டாக நான் வேலையை முடிச்சுட்டு வரும்போது கேமரா ஆங்கிள்லாம் சூப்பராக செட் பண்ணி எடுத்துட்டு இருந்தாடா, பார்த்ததும் சிரிப்பு வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் கலாய்ச்சி விட்டுட்டு அப்புறம் நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டா. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், அவள் வந்து என்னை நல்லா நோட்டீஸ் பண்ணுறான்னு. நான் வைக்கிற மாதிரியே ஆங்கிள் வச்சுருந்தா. நான் வந்து கிச்சனில் சமைச்சேன்னா ஏதாவது எடுத்தேன்னா உடனே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். கையோட எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி சமையல் முடிக்கும் போது கிச்சனும் அவ்வளோ நீட்டாக இருந்தது. அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரை சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. தீபியோட சமையலுக்கு உங்களோட கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள்.